சரி, அமர மற்ற தூண்களை நாம் பார்க்கலாம். என்ன காண முடிகிறது என்று பார்க்கலாம். இதை கவனியுங்கள். இதுதான் நாம் முன்னைய பகுதியிலே பேசிக் கொண்டிருந்த Yaali. தூணின் மேல் என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம். இந்த சின்னத்தை பாருங்கள். இது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் இந்த சின்னம் டிஎன்ஏ மறுவினை தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்ட கலப்பின உயிரினங்களின் சின்னமாகும். இதை கவனியுங்கள். இது பல டிஎன்ஏ தொகுதிகளின் தொகுப்பு. இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், ஏனெனில் இதுபோன்ற சின்னங்களை மற்ற தூண்களிலும் பார்க்கப் போகிறோம். இந்த சின்னம் கலப்பின உயிரினங்கள் அல்லது அதிமனிதர்களை குறிக்கும் வர்த்தக சின்னமாகும். இங்கே பாருங்கள். இங்கேயும் யாழிக்கு பக்கத்தில் டிஎன்ஏ அமைப்பையும் அவர்கள் செதுக்கியுள்ளனர். மற்றொரு தூணுக்கு போகலாம். இது ஒரு பெண்ணின் செதுக்கம். அவளை பாருங்கள். அவள் உண்மையில ரொம்ப சோகமாக இருக்கிறாள். அவளது உணர்வுகளை தெளிவாக காட்டும் ஒரு செதுக்கம் இது. ஆம், அவள் மிகவும் சோகமாக இருக்கிறாள். அவளது கையை பாருங்கள். அவள் தன் முடியைத் தொடுவதற்கும் அதை பற்றி மிகவும் சோகமாக இருப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. மேலே போய் அவள் ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாள் என்று புரிந்து கொள்வோம். இதை பாருங்கள். அவளும் ஒரு கலப்பின மனிதர்தான். ஏனெனில் அவளும் தெய்வீக குடுவையிலிருந்து பிறந்தவள்தானே. அவளது தலையை பாருங்கள். அவளுக்கு தலையில் முடியில்லை. அதனால்தான் அவள் தன் முடியைப் பற்றி இவ்வளவு சோகமாக இருந்தாள். முடியில்லாத தலையை மறைக்க அவள் ஒரு செயற்கை முடி அணிந்திருக்கிறாள். பண்டைய காலத்தில் கூட அவர்கள் செயற்கை முடி பயன்படுத்தினார்கள். அது ஆச்சரியமாக இருக்கிறது. இப்போது அவளுக்கு முடி ஏன் இல்லை என்று புரிந்து கொள்வோம். நாம் அந்த தூணின் மேல் போனால் பதில் கிடைக்கும். இதை பாருங்கள். இது ஒரு லெமூரியா. இப்போது நாம் புரிந்து கொள்கிறோம், அவளுக்கு இந்த லெமூரியாவிலிருந்து ஒரு டிஎன்ஏ தொகுதி கிடைத்துள்ளது. அதன் தலையை பாருங்கள். அதற்கும் முடியில்லை. அதனால்தான் அவளுக்கும் முடியில்லை. அதனால் அவள் மிகவும் சோகமாக இருக்கிறாள். அகத்தியர் முனிவர் ஒரு குறுகிய உடல் கொண்டவர் என்பதை நினைவில் வையுங்கள். ஏனெனில் அவரும் தெய்வீக குடுவையிலிருந்து பிறந்தவர்.
அவளும் தெய்வீக குடுவையிலிருந்து பிறந்தவள், மேலும் அவளுக்கு சில உடல் குறைபாடுகள் உள்ளன. இங்குள்ள மற்ற தூண்களும் டிஎன்ஏ மறு சேர்க்கை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு கலப்பினத்தை உருவாக்கும்போது முடிவில் ஒரு குறைபாடுள்ள கலப்பினம் உருவாகும் வாய்ப்பு அதிகம் என்று சொல்ல முயற்சிக்கின்றன போலிருக்கிறது. அவளுக்கும் முடியில்லை. அதனால் அவள் செயற்கை முடி பயன்படுத்தத் தொடங்கினாள். மற்ற தூண்கள் என்ன சொல்லுகின்றன என்று பார்க்கலாம். இன்னொரு தூணில் கால்களை மடக்கி அமர்ந்த நிலையில் ஒரு செதுக்கப்பட்ட உருவம் உள்ளது. இந்த தூணின் கீழ் என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம். இது உண்மையில மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அவர்கள் தெய்வீக குடுவையிலிருந்து இரட்டையர்களை உருவாக்க முடிந்தது. நம்முடைய மேதை சிவபெருமானை நோக்கி தியானிக்கிறார் போலிருக்கிறது. இந்த பாம்பு செதுக்கலை பாருங்கள். இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கிறது, ஏனெனில் பாம்பின் உடலில் ஒரு முடிச்சு சின்னம் உள்ளது மற்றும் அது ஒரு விலங்கை கடிக்கிறது. இதுவும் ஒரு சின்னமாக, விந்து ஒரு விலங்கு கருவை உரமாக்குவதை குறிக்கும் சின்னமாக இருக்குமா? மேலே உள்ள கால்கள் மடக்கி அமர்ந்த செதுக்கமும் இந்த பாம்பு முடிச்சும் இரட்டையர்களை உருவாக்குவதுடன் தொடர்புடையதா? இந்த தூணுக்காக உங்களிடம் வேறு ஏதேனும் கருத்து இருந்தால் தயவு செய்து கருத்தில் எழுதுங்கள். வேறொரு தூணை நோக்கி போகலாம். நெருக்கமாக பாருங்கள். இது ஒரு பெண் மேலே படுத்து ஒரு குறிப்பிட்ட நிலைமையில் இருப்பதை காட்டுகிறது போலிருக்கிறது. இது பழமையான காலத்தில் செயற்கை கருவுறுப்பு பற்றிய புரிதலை குறிக்கக்கூடும். இதில் விந்து நேரடியாக இனப்பெருக்க குழாயில் வைக்கப்படுகிறது, அல்லது உடலுக்கு வெளியே கருவூட்டப்பட்ட பிறகு கருவை கருப்பையில் மாற்றும் இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் என்ற முறையின் ஆரம்ப வடிவமாக இருக்கலாம். நான் ஏன் இதை சொல்கிறேன்? இந்த தூணில் இன்னும் கீழே சென்று மேலும் சில தடயங்களை பார்ப்போம். இங்கே நாம் ஒரு கர்ப்பிணி பெண்ணை காண்கிறோம். அவள் செயற்கை முறையில் கருவுற்றிருக்கிறாள் போல தெரிகிறது. ஆனால் அவளது முகபாவனை துக்கம் அல்லது வலி போன்ற ஒன்றை சொல்கிறது.
ஒருவேளை அந்த செயல்முறை இயற்கையானதாக இல்லை, அல்லது சிக்கல்கள் இருந்திருக்கலாம், அல்லது அவள் வேறு ஒருவருக்காக குழந்தையை சுமந்திருக்கலாம். காரணம் எதுவாக இருந்தாலும் இந்த செயற்கை முறையில் அவள் திருப்தியடையவில்லை போல தெரிகிறது. இந்த சின்னத்தை பாருங்கள். இது ஒரு திரிசூலம் அல்ல, ஆனால் இது பெண்களின் இனப்பெருக்க அமைப்பு அல்லது கருப்பை என்பதற்கான ஒரு குறியீட்டு வடிவம். இப்போது நாம் இன்னும் கீழே செல்லும் போது மற்றொரு உருவம் தெரிகிறது. ஒருவேளை ஒரு ஞானி அல்லது நம் புத்திசாலி ஒருவர் மகிழ்ச்சியுடன் சிவபெருமானுக்கு நன்றி செலுத்துகிறார். அவர் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கிறார் போல தெரிகிறது. ஒருவேளை இந்த முயற்சியின் வெற்றியை அல்லது இந்த செயல்முறையுடன் தொடர்புடைய தெய்வீக ஆசீர்வாதத்தை கொண்டாடுகிறார். நிச்சயமாக இது ஒரு உரையாக மட்டுமே உள்ளது. நீங்கள் வேறு விதமாக பார்க்கிறீர்கள் என்றால் உங்கள் எண்ணங்களை கீழே கருத்துக்களில் பகிருங்கள். இப்போது மற்றொரு தூணுக்கு செல்லலாம். இது அதன் முட்டைகளை காக்கும் ஒரு பாம்பு. இந்த செதுக்கில் உண்மையில் பாம்புகள் குறிக்கப்படுகின்றன. நாம் கீழே சென்று ஏன் என்று புரிந்து கொள்வோம். இங்கே ஒரு பெண் ஒரு ஆயுதத்தை பிடித்துக்கொண்டு சியாங்காரமாக தனது முட்டைகளை எடுத்துச் செல்லப்படுவதை தடுக்க காக்கிறார். ஆம், இந்த காட்சியில் காட்டப்படுவது இதுவே என்று தெளிவாக தெரிகிறது. இத்தகைய மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்படும் போது அவை சமுதாயத்தில் சிக்கலான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதையும், அதையே இந்த படைப்பாளிகள் இங்கு வெளிப்படுத்த முயன்றுள்ளனர் என்பதையும் இது வலியுறுத்துகிறது. நாம் இந்த தூணில் இன்னும் கொஞ்சம் கீழே செல்லலாம். இங்கே ஒரு ஆண் பணிவான, கிட்டத்தட்ட கீழ்ப்படிதல் நிறைந்த நிலைப்பாட்டில் நிற்கிறார். ஒருவேளை அவர் சியாங்காரமாக தனது விந்துவை எடுத்துச் செல்லப்படுவதை தடுக்க காக்கிறார், அல்லது அவர் பெண்ணின் முடிவை ஏற்றுக்கொண்டு அவளது முட்டைகளை திருடவோ செயற்கை கருவுறுப்பில் ஈடுபடவோ இல்லை என்று ஒப்புக்கொள்கிறார். இந்த நிலைப்பாட்டை பற்றி உங்களுக்கு வேறு விளக்கம் இருந்தால் உங்கள் கருத்துக்களை கருத்துகளில் பகிரலாம். இந்த தூணில் பாம்புகள் ஒரு விலங்கை கடிக்கும் காட்சி உள்ளது. இது விந்து ஒரு முட்டையை உரமாக்குவதை சின்னமாக காட்டுகிறது. இதுபோன்ற செதுக்கல்கள் அருகிலுள்ள பல தூண்களிலும் காணப்படுகின்றன. சில தூண்களில் முன்பு பார்த்ததைப் போலவே துக்கம் நிறைந்த முகபாவனையுடன் கர்ப்பிணி பெண்களின் செதுக்கல்களும் இன்னும் காணப்படுகின்றன.
இந்த சின்னத்தை மீண்டும் பாருங்கள். இது ஒரு திரிசூலம் அல்ல. ஆனால் இது பெண்களின் இனப்பெருக்க அமைப்பு அல்லது கருப்பை என்பதற்கான சின்னமாகும். நான் முன்பே குறிப்பிட்டது போல, எங்கு கர்ப்பிணி பெண்ணை செதுக்கியிருந்தார்களோ அங்கு இந்த சின்னத்தையும் செதுக்கியுள்ளனர். இந்த பெண்ணை ஹான்பொன் பாருங்கள். அவள் அமைதியாகவும் நிலையாகவும் ஆழமாக கவனம் செலுத்தும் நிலையில் இருப்பதாக தெரிகிறது. இந்த இடம் கலப்பின மனித உருவங்களின் செதுக்கல்களால் நிரம்பியிருப்பதால் இதற்கும் ஒரு சின்ன அர்த்தம் இருக்கலாம். மேலே நோக்கி பார்த்தால் ஒரு ஆமை இருப்பதை கவனிக்கலாம். இந்த தூண் அவளது பண்புகளை பிரதிநிதிக்கிறதா அல்லது அவள் ஆமை டிஎன்ஏ கூறுகள் கலந்த கலப்பினமாக இருந்தாளா? மற்றொரு தூணை பார்ப்போம். இந்த பெண்ணை கவனியுங்கள். அவள் ஒரு அழகான நடன நிலைப்பாட்டில் ஜிம்னாஸ்டிக் போல் உடலை இயக்கி அவளது உடைகள் காற்றில் சுழலும் வகையில் செதுக்கப்பட்டுள்ளார். இப்போது அவளது சின்ன அர்த்தத் தொடர்பை புரிந்து கொள்ள தூணில் மேலே செல்லும் போது ஒரு குரங்கு இருப்பதை பார்க்கிறோம். இதனால் அவள் குரங்கின் பண்புகளை உடையவளாக இருக்கிறாளா என்று அர்த்தமா, அல்லது அவளது டிஎன்ஏவில் குரங்கு பண்புகள் கலந்துள்ளன என்று நம்பப்பட்டிருக்கலாம். அல்லது இந்த உருவங்களில் எந்த வெளிப்படையான உடல் வேறுபாடும் இல்லாததால் ஒரே மாதிரியான தனிப்பட்ட பண்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையிலும் இருக்கலாம். உங்கள் ஜேஷி என்ன? உங்கள் எண்ணங்களை கருத்துகளில் பகிரவும். இதுவரை இந்த அனைத்து தூண்களிலும் நாம் தெய்வீக குடம் குறித்த சின்னார்த்த காட்சிகளையே பார்த்துள்ளோம். ஆனால் அப்படி ஒரு பொருள் உண்மையில் இருந்திருந்தால் அது சாதாரணமான ஒரு குடமாக இருக்க முடியாது. அது ஒரு பண்டைய கருவி அல்லது இயந்திரமாக இருந்திருக்க வேண்டும். இது போன்ற ஒன்றை கற்பனை செய்யுங்கள். ஒரு ஆரம்ப கட்ட சோதனை குழாய் குழந்தை இன்கியூபேட்டர் போல, இதில் உர் செய்யப்பட்ட முட்டை பாதுகாப்பாக வளர முடியும். இப்போது கீழே பாருங்கள். இந்த சின்னத்தை நாம் அறிந்திருக்கிறோம், இல்லையா? இது நாம் முன்பு விவாதித்தது போல பல டிஎன்ஏ கூறுகளின் இணைப்பை குறிக்கும் ஒரு சின்னமாக ஒரு கலப்பின அதிமனிதரின் வர்த்தகச் சின்னத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. அந்த அதிமனித உருவம் யார்? அவர்கள் இந்த தூணில் இங்கே சுட்டிக்காட்டுகிறார்கள். அவர் வேறு யாரும் இல்லை, மதிக்கப்படும் முனிவர் அகத்தியர்தான். ஆம், மனிதகுலத்திற்கு உதவ எங்கள் பரமசிவனால் உருவாக்கப்பட்ட அதிமனிதர்களில் ஒருவராகவும் முனிவர் அகத்தியர் இருந்தார். இந்த தொடரை நாம் முனிவர் அகத்தியருடன் துவங்கி அவருடனே முடிக்கிறோம். இந்த தொடர் இங்கே முடிவடைகிறது. நீங்கள் இன்னும் எங்கள் சேனலை சந்தா செய்யவில்லை என்றால் தயவு செய்து செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களை இதுபோன்ற மேலும் பல வீடியோக்கள் உருவாக்க ஊக்குவிக்கிறது. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் லைக் செய்து பகிர்வதை மறக்காதீர்கள். முந்தைய எபிசோட்களின் லிங்கை கீழே உள்ள விளக்கத்தில் காணலாம். பார்த்ததற்கு நன்றி. மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்தும் எங்களை பின்தொடருங்கள்.